மனமே, உன் இதயத்தை காயப்படுத்தும் அந்த நினைவு எது? உன் இதயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கும் அந்த நினைவு எது? உன் நெஞ்சத்தை பிளக்கும் அந்த வலி எது? அது உன் இதயத்திற்கு வேண்டாம் மனமே. விரல்களில் நகம் வளர்ந்தால் யாரும் விரலை வெட்டுவதில்லை, நகத்தை மட்டும்தான் வெட்ட வேண்டும். அதுபோல் உன் இதயத்தில் வலி என்றால் அந்த வலியை கொடுக்கின்ற நினைவுகளை மட்டும் அழித்துவிடு. கடினம்தான் மனமே, வேறு வழியில்லை. இல்லை என்றால் உன் வாழ்க்கையை தொலைத்து விடுவாய், உன் எதிர்காலத்தை மறந்து விடுவாய்.